வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல மற்றவர்கள்ட்ட பணத்தை கொடுக்க கூடாது, செலவு செய்யக்கூடாதுன்னு நம்ம பெரியவங்க எவ்வளவோ சொல்லுவாங்க. அவ்வாறு அவங்க ஏன் சொல்றாங்கன்னு நீங்க சிந்திச்சதுண்டா? அதற்கான காரணத்தை என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கா? செவ்வாய்க்கிழமை முருகனுக்கும் வெள்ளிக்கிழமை லக்ஷ்மிக்கும் உகந்த நாளா கருதப்படுது. நாம வணங்கும் இந்த இரண்டு தெய்வங்களும் நமக்கு செல்வ வளத்தை கொடுக்கறதோட அவைகள் நமது வீட்டுல நிரந்தரமா இருப்பதற்கும் அருள் புரியுது. இதனால நம்ம செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில பணம் வைத்திருக்கும் பெட்டியில இருந்து பணத்தை எடுத்து செலவு செய்வதை தவிர்க்க வேணுங்க. இல்லைன்னா நம்மிடம் இருக்கும் அனைத்து செல்வ வளங்களும் நம்மை விட்டு சென்றுவிடும் என்பது ஒரு ஐதீகம். மேலும் அத்தியாவசியமான சில முக்கிய செயற்பாடுகளை தவிர்த்து அந்த இரண்டு கிழமைகளிலும் பணம் வைத்திருக்கும் பெட்டியை திறக்கவே கூடாதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.